Hi friends, welcome to my channel Anitha Vijay Tamil vibes.
நாங்கள் வந்து பைகாரா ஃபால்ஸ் பார்த்து முடிச்சுட்டோங்க. நெக்ஸ்ட்டு நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னா, நெக்ஸ்ட்டு நாங்கள் வந்து முதுமலை சரணாலயம் போகலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். நாங்கள் தான் கிளம்பி போயிட்டுருக்கோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, எங்களுடைய ஊட்டி ட்ரிப்பில் டே ஒன் அன்னைக்கு நாங்கள் தேட வந்து சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லொக்கேஷன் சூஸ் பண்ணியிருக்கோம். அந்த லொக்கேஷனை லொக்கேஷனுக்காக கிளம்பி போயிட்டுருக்கோம். அந்த ரோடு ட்ரிப்பு தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நாங்கள் ஃபஸ்ட்டாக பார்த்த லொக்கேஷன் வந்து நைன்த்து மைல்ஸு. ரெண்டாவது வந்து பார்த்தது வந்து பைகாரா ஃபால்ஸுங்க. பட்டு பைகாரா லேக்கில் வந்து போட்டிங் போகணும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஆசை. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதுவும் சூ இந்த மோட்டார் ஸ்பீடு மோட்டார் போட்டில் போனீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். பட்டு வாட்டர் இல்லாதனால அதை நாங்கள் மிஸ் பண்ண வேண்டியதாக போயிடுச்சு. மேபி இந்த நீங்கள் வந்து இந்த வாட்டர் அதிகமாக இருக்கிற டயத்தில் நீங்கள் வந்து ஊட்டிக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து பைகாரா லேக்கில் வந்து போட்டிங் போயிட்டு வாங்க. செம்ம சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு வந்து மறக்கவே முடியாது. பொதுவாக இந்த போட்டிங்லாம் எனக்கு அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. பட் இந்த பைகாரா லேக்கில் போனது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக நாங்கள் வந்து இந்த ஊட்டிக்கு இன்றைக்கி ஃபஸ்ட்டு டே என்னென்ன பிளேஸ்லாம் சுற்றி பார்க்கலாம் நாங்கள் முடிவு பண்ணியிருந்தோம் அப்படின்னா, sixth mile, pine forest, then வந்து நைன்த்து மைலு, அதுக்கப்புறம் காமராஜர் டேமு, பைகாரா ஃபால்ஸு, பைகாரா லேக்கில் வந்து போட்டிங், இதெல்லாம் வந்து நாங்கள் சூஸ் பண்ணியிருந்தோங்க. கண்டிப்பாக இதெல்லாம் வந்து சுற்றி பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஒன் டே வந்து நமக்கு தேவைப்படும். டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். பிளான் பண்ண மாதிரி எங்கெங்கே நடக்குது? ஒரு சில இடத்த பார்த்தீங்கன்னா வாட்டரே இல்லாமல் க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி லேக்கெலாம் வந்து போட்டிங் இல்லைன்ட்டாங்க. ஸோ நாங்களே ஒரு சில இடங்கள் வந்து மிஸ் பண்ணிட்டோம். ஸோ எல்லாம் போக இந்த நாங்கள் வந்து ஊட்டியில் வந்து இன்றைக்கி ஃபஸ்ட்டு டே ரெண்டு பிளேஸ் தான் பார்த்தோம். நைன்த்து மைலும் பைகரா ஃபால்ஸ் மட்டும்தாங்க பார்த்தோம். ஸோ மூணாவது லொக்கேஷனாக வந்து முதுமலை காடுகளையும் முதுமலை யானைகள் சரணாலயமும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டியிலேருந்து கூடலூருக்கு கிளம்பியிருக்கோங்க. இந்த வீடியோவில் நீங்கள் வந்து ஊட்டி டு கூடலூர் ரோடு ட்ரிப்பு தான் பார்க்க போகிறீங்க. முதுமலைங்கிற பிளேஸ் வந்து ஊட்டியிலேருந்து ஒரு சிக்ஸ்டி ஒன் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குதுங்க. அங்கே எப்படி போகிறது அப்படின்னா, ஊட்டியிலேருந்து கூடலூர் வழியாக நம்ம வந்து முதுமலைக்கு போகலாம். வந்து ஊட்டியிலேருந்து கூடலூர் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா, போகிற வழியிலேயே வந்து ஒரு லாங் ரிவர் ஒன்று அப்படியே சைடில் ஓடிட்டு இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக அருமையாக இருக்குது. ரொம்ப தூரம் வந்து அந்த ரிவரு வந்துட்டு இருந்தது. ஆக்சுவலாக அந்த ரிவரோட நேம் என்ன அப்படின்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலாக அது ரிவரா இல்லை லேக்கா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. வந்து அது முதல்ல கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க யாராவது உங்களுக்கு அந்த ஆறோட நேமும் அது ரிவரா இல்லை லேக்கா அப்படிங்கிறதும் தெரிஞ்சதுன்னா என் வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக எங்கள் பிளானில் வந்து முதுமலைக்கு போகணுங்கிற ஐடியாவே கிடையாது.
நாங்கள் வந்து இந்த ரெண்டு பிளேஸும் வந்து இயர்லியாகவே சுற்றி பார்த்து முடிச்சிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு டுவெல் தேர்ட்டிக்கெலாம் வந்து பைகரா ஃபால்ஸ் வந்து பார்த்து முடிச்சிட்டோங்க. அங்கே வந்து அங்கே பக்கத்தில் இருந்த ரெஸ்டாரண்ட் இருந்தது இல்லையா, அங்கேயே வந்து லஞ்சு முடிச்சுட்டு அந்த பைகரா ஃபால்ஸ் பஸ் ஸ்டாப்பில் வந்து இந்த டூரிஸ்ட்டு டாக்ஸி டிரைவர்ஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கள்ட்ட வந்து என்கொயரி பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன்னா வந்து பைகரா லேக்கில் வந்து போட்டிங் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே சரி வேறு எந்த பிளேசஸாவது இங்கே சுற்றி பார்க்குறதுக்கு பக்கத்தில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம். அவங்க தான் சொன்னாங்க, இங்கே வந்து முதுமலை காடு இருக்குது, நீங்கள் போயிட்டு ஒரு த்ரீ ஓ கிளாக்குள்ளே நீங்கள் அங்கே போயிட்டீங்கன்னா முதுமலை காடு பார்க்கலாம், அதுக்கப்புறம் அங்கே யானையோட சரணாலயம் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு நிறைய டைம் இருந்ததுனால முதுமலை காடையும் சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமாக கிளம்பிட்டோங்க. வாங்க ரோடு ட்ரிப் பார்க்கலாம்.
மலை மேல் மேகம் எப்படி மிதக்குது பாருங்க. ஆனால் டைம் பாருங்களேன், ஃபார்ட்டி டூ தான், ஒன் ஃபார்ட்டி டூ தான் ஆகுது. சூப்பராக இருக்குது. தேயிலை தோட்டங்கள்லாம் அழகாக போட்டிருக்குறாங்க. ஆனால் இன்னைக்கு நல்லா கனமழைன்னு போட்டிருக்குறாங்க பேப்பரில். ஊட்டிலெல்லாம் கனமழை பெய்யுமா. பார்க்கறதுக்கே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. கூடலூர் போகிற ரூட்டு. இதெல்லாம் கொஞ்சம் ரோடு அகலமாக இருக்குல்ல? இந்த ரோடெல்லாம் அழகாக அகலமாக இருக்குது, கொஞ்சம் வைடாக இருக்குது இந்த ரோடெல்லாம்.
இப்படியே பாலக்காடுக்கும் போகலாமா?
ம் போகலாம் போகலாம்.
கேரளாக்காரங்க நிறைய.
அங்கே தானே வந்து வராங்க.
ம் அப்புறம் ஒரு வாட்டி போயிட்டுனா அப்புறம் மேப்பில் ஜூம் பண்ணி பார்த்துடலாம், நம்ம எங்கேருந்து கிளம்பி எப்படி வந்தோங்கிறத.
ம் ம் இமல பியூட்டி பேரு என்னம்மா? அப்போ இதான் கூடலூர் நடுவட்டம்.
நடுவட்டங்க.
ம் நடுவட்டம் பேருந்து நிலையம் இதான்.
ஊட்டியிலேருந்து கூடலூர் போகிற வழியில் பார்த்திங்கன்னா ஒரு சில ஊர்களாக வந்துட்டு இருந்ததுங்க. இந்த ஊரோட நேம் வந்து நடுவட்டம். ஊட்டியிலேருந்து கூடலூர் போகிற ரூட்டை பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. ரெண்டு சைடும் அப்படியே க்ரீனிஷாக வந்து நிறைய மரங்கள், ரெண்டு சைட்லேயும் வந்து தேயிலை தோட்டங்கள், இதெல்லாம் பார்க்குறதுக்கு கண்ணு குளிர்ச்சியாக இருந்தது. நான் போய் ஃபோட்டோலாம் எடுக்கலான்னு பார்த்தா பட்டு டைம் இல்லை. ஏன்னா மூணு மூணு மணிக்கெலாம் நம்ம வந்து முதுமலை சரணாலயம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ண வேண்டியதாகிடுச்சிங்க.
இப்போல்லாம் தேயிலை தோட்டம்லாம் அப்படியே இறங்கி அப்படியே உள்ள போய் பார்த்துட்டு வருவோமா தேயிலை தோட்டத்தை.
வேறு ஏற முடியும்.
போய் சரணாலயம் போகணுமே வேணாமா?
போகணும் போகணும். ஆமாம்.
இது இன்னும் நிறைய நம்ம பார்க்கலாம். ஒன்று அடுத்த நாளைக்கு கூட நம்ம இன்னும் முப்பது கிலோமீட்டர் எங்கேயோ போகணும்.
ஆ இது பார்த்து உள்ளே போக போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை அது ஒரு தேயிலை காடு.
நம்ம ஏன்னா எழுபது கிலோமீட்டருங்கிறது இந்த மைண்டிங் ரோட்டில் அடிச்சு அடிச்சு போக முடியாது, வேகமாக அடிச்சு போக முடியாது.
ஆ ஆமாம்.
முப்பது நாற்பதுலையுமே போனோம்னு வச்சுக்க, மூணு மணிக்கு போனால் கரெக்டாக தானே சொன்னான் சொன்னான்
ஆ ஆ
இறங்குறது தானே, ஏறுறதா தான் உங்களுக்கு அவ்வளோ இதாகும்.
ரோடு எல்லாம் போகுது. மரம் வந்து கீழே இருக்க வேறு, மேலே நான் விட்டு இந்த அளவுக்கு.
அந்த ரூட்டில் தான் நம்ம இது வரைக்கும் ஒரு பத்து தடவை வந்திருப்போம்.
ஆமாம், இதான் ஃபஸ்ட் டைம்.
இந்த ரூட்டில் மைசூர் ரூட்டில் போகிறது போய் பார்ப்போமே, ஓகேவா?
ஃபஸ்ட் டைம். ம்
மைசூர் ரூட்டு மகாராஷ்டிரா எம்ஹெச் எம்ஹெச்னா மகாராஷ்டிரா தானே?
எம்பி மகாரா
எம் மகாராஷ்டிரா தான் எம்ஹெச்.
மைசூர் சொன்னல, நீங்கள் மைசூர் போகிறீங்க. நூற்றி இருபது. கீழே பார்த்தீங்களா ஊட்டி எப்படி தெரியுதுன்னு? சி பள்ளம் பா, கிட்டு பள்ளம். மேகம்லாம் தெரியும் போல நமக்கு. ஒரு ஊட்டி இதுதான்.
இந்த ரூட்டு வந்து ஊட்டியிலேருந்து மைசூர் போகிற ரூட்டுங்கிறதுனால நிறைய வந்து கர்நாடகா வண்டி பார்க்க முடிஞ்சுதுங்க. அதே நேரம் கேரளா வண்டியும் பார்க்க முடிஞ்சுது. ரெண்டு சைடும் பாருங்கள், அவ்வளோ க்ரீனிஷாக பார்க்குறதுக்கு அப்படியே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்தது. ரோடு தான் வந்து வளைஞ்சி வளைஞ்சி போயிட்டு இருந்தது வழியே சூப்பராக இருந்ததுங்க டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸு.
காடு மாதிரி இருக்குது. கேரளா வண்டிலாம் இல்லை, பைன் ஃபாரஸ்ட் மரங்கள்
இது வந்து கேரளா கிடையாது, கர்நாடகா.
சுத்தமாக காடு மாதிரி இருக்குல்ல. இதான் முதுமலை காடு போல இருக்கு. ஆ ஃபாரஸ்ட்ல எல்லாம் வருமாப்பா அனிமல்ஸ்லாம். ஊசிமலை காடு. இப்போ எவ்வளோ ஹைட்டில் இருக்கு.
ஒரு மழை விழுந்தாலும் கார் போக முடியாது நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், விழாது, நீட்டாக வளர்ந்துருக்கு ஊசிமலை காடுகள். இது கொஞ்சம் சின்னதாக இருக்கு ரோடு.
ஊட்டியிலேருந்து இந்த கூடலூர் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நிறைய மரங்கள் ரெண்டு சைடும் வந்துட்டு இருந்ததுங்க. டக்குன்னு ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா யூக்கலிப்டஸ் மரங்கள் வந்து அப்படியே நின்றுட்டு இருந்தது. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. இந்த இடத்த வந்து அப்படியே பார்க் மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. இது உள்ளே வந்து நம்ம இறங்கி நடந்து போய் பார்க்கலாம். இந்த பிளேஸ் வந்து ஊசிமலை காடாம். வந்து இந்த யூக்கலிப்டஸ் மரம்லாம் வந்து ஊசி மாதிரி நின்றுட்டு இருக்குது இல்லையா மலையில், அதனால மேபி அந்த நேம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ரோட்டோட ரெண்டு சைட்லேயும் பார்த்தீங்கன்னா யூக்கலிப்டஸ் மரமும் பைன் மரங்களும் அப்படியே சூப்பராக அடர்த்தியாக நின்றுட்டு இருந்ததுங்க. இந்த ரெண்டு மரங்களுக்கு நடுவில் அந்த அதாவது ரெண்டு சைடு இந்த அடர்த்தியான மரங்களுக்கு நடுவில் அப்படியே காரை டிரைவ் பண்ணிட்டு போகிறதே வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. செம்ம சூப்பரான ஒரு சைட் சீனுங்க. நம்ம வந்து மிஸ் பண்ணக்கூடாத ஒரு சைட் சீனு. பட் நான் இங்கே வந்து எங்களுக்கு வந்து சுற்றி இறங்கி சுற்றி பார்க்குறதுக்கு எங்களுக்கு டைம் இல்லை. ஏன்னா இது உள்ளே இறங்கி நம்ம பார்க்கணுன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் இந்த காடுகள் இருக்காங்க. ஸோ நம்ம இறங்கி ஃபுல்லாக வந்து சுற்றி பார்க்கலாம். நிறைய பேர் காரெல்லாம் நிப்பாட்டிட்டு உள்ளெல்லாம் இறங்கி போய் சுற்றி பார்த்துட்டு இருந்தாங்க. பட் நமக்கு வந்து டைம் இல்லைங்க. நாங்கள் வந்து ஒரு முதுமலைக்கு ஒரு மூணு மணிக்கெலாம் போகணும், மூணு மணிக்குள்ளெல்லாம் போகணும் அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து எங்களால் இறங்கி இந்த இடத்த சுற்றி பார்க்க முடியல. அப்படியே நாங்கள் கார் அப்படியே ஸ்லோ பண்ணிவிட்டு அப்படியே ஃபுல்லாக வந்து வீடியோ எடுத்துக்கிட்டோம். ஓகே, நெக்ஸ்ட் டைம் வந்து இந்த இடத்த வந்து சுற்றி பார்க்கலாம், ஏன்னா இது ஊட்டியில் தானே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அப்படியே அதை அவாய்ட் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இருந்தாலும் அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க இந்த சைட் சீனு. நிறைய வந்து இந்த ஃபிலிமில் வந்து சாங்கெல்லாம் வந்து இந்த இடத்துல ஷூட் பண்ணுவாங்க. நீங்களுமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
கர்நாடகா சைடு பார்டருக்கு வரோம் இப்போ.
ம் இதுதான் ஊசி மலை காடுகள்.
இதெல்லாம் பார்க்கறதில்ல.
ஆ.
ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் தாங்க இந்த ஊசிமலை காடுகள் இருக்குது. நாங்கள் அப்படியே ஒரு டென் மினிட்ஸ் இருக்கும் அந்த அளவுக்கு தான் ட்ராவல் பண்ணியிருப்போம். அப்படியே வந்து இந்த உயர உயரமான யூக்கலிப்டஸ் மரங்கள் வந்து அப்படியே வர்றது அப்படியே குறைஞ்சிருச்சு. அப்படியே படிப்படியாக குறைஞ்சி வந்து இந்த காட்டிலலாம் இருக்கும் பார்த்தீங்களா, ஹைட்டாக உயர உயரமாக க்ரீனிஷான மரங்கள், அந்த மாதிரி மரங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அது அந்த ஊசிமலை காடு வந்து அந்த குறிப்பிட்ட பிளேஸில் தாங்க இருக்குது. அந்த குறிப்பிட்ட இடத்துல பார்த்திங்கன்னா இந்த யூக்கலிப்டஸ் மரங்கள்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே வரிசலாக வந்து நிறைய வந்து இருந்தது பார்த்திங்களா. அப்படியே ஊசி மாதிரி அந்த மலையில் வந்து அப்படியே நின்றுட்டு இருந்தது இல்லையா, அதனால் அது வந்து ஊசிமலை பீக் பாயிண்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஊட்டியிலேருந்து அப்படியே கூடலூர் போகிற வழியில் வந்து ரெண்டு ஊருக்கும் நடுவில் வந்து நடுவட்டம் அப்படின்னு ஒரு ஊர் பார்த்தோம் இல்லையா, அந்த இடத்துல தான் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஊசிமலை காடுகள்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நார்மலான ஒரு இந்த காட்டில் இருக்கிற மாதிரி வந்து பைன் பைன் மரங்கள், மற்ற மரங்கள் அந்த மாதிரி தான் இருக்குது. வந்து இந்த ரோட்டில் வந்து ட்ராவல் பண்ணுறது பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து டிஃபிகல்ட்டுங்க. ரொம்ப வந்து அந்த வளைவுகள் வந்து அதிகமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் கார் வந்து ஒன்று ஒன்று முந்தி போகவே முடியல.
ரொம்ப வந்து ஒரு இருபது முப்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போக முடிஞ்சுது. இங்கே போர்டே வச்சுருக்காங்க, மேலேருந்து வரவங்களுக்கு வந்து வழி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வந்து பார்த்து தான் ஓட்டிகிட்டு போகணும். இருந்தாலும் வந்து எங்களுக்கு இந்த ரோட்டில் வந்து ட்ரைவ் பண்ணிட்டு போனது ரொம்ப வந்து த்ரில்லிங்காக இருந்ததுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது, புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. மோஸ்ட்லி இந்த கூடலூர் போகிற வரைக்குமே வந்து இந்த ரெண்டு சைடும் பார்த்திங்கன்னா தேயிலை தோட்டங்கள், இந்த க்ரீனிஷான மரங்கள், அப்படியே அந்த இந்த மாதிரி தான் இருந்துகிட்டு இருந்தது. நடுவில் வந்து போர்டெலாம் வச்சுருந்தாங்க, இந்த காட்டு விலங்குகள்லாம் வந்து வைல்டு அனிமல் வந்து கிராஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது சம்டைம் அன்எக்ஸ்பெக்டடாக நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் நாங்கள் போன டயத்தில் எந்த காட்டு விலங்கும் வந்து கிராஸ் ஆகலை. வந்து அதனாலே வந்து நிறைய ஹம்ப் வச்சுருந்தாங்க. அதாவது ஒரு நூறு மீட்டருக்கு ஒரு ஹம்ப் வச்சுருந்தாங்க. ஸோ அதனாலே நாமளும் வந்து காரை வந்து பொறுமையாக தாங்க ட்ரைவ் பண்ண முடியும். பொறுமையாக ட்ரைவ் பண்ணிட்டு போனாலும் வந்து இந்த ரெண்டு சைடும் இந்த இயற்கையான அந்த சீனரிஸ்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டே போனது வந்து நமக்கு வந்து ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருக்கும். நமக்கு வந்து பார்க்குறதுக்கே வந்து கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். ஏன்னா நம்மலாம் வந்து ஹாட்டான திருச்சி பிளேஸ்லேருந்து வந்திருக்கோம். ஸோ இங்கே இதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்ததுங்க.
இதுதான் கூடலூர்.
ஒரு வழியாக நாங்கள் வந்து கூடலூர் வந்து ரீச் ஆயாச்சுங்க. இங்கேருந்து ஸ்டார்டிங்கில் பார்க்கும்போது அது சின்ன வில்லேஜ் மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் இந்த பஸ் ஸ்டாண்டு அதெல்லாம் பார்க்கும்போது அங்கெல்லாம் நிறைய கட்டடங்கள்லாம் இருந்தது. கிட்டத்தட்ட ஊட்டி மாதிரி ஒரு பெரிய சிட்டி மாதிரி தாங்க இருந்தது. ஊட்டியிலேருந்து அதாவது எங்கள் ரூம்லேருந்து கூடலூர் வரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் ஆச்சுங்க. இங்கேருந்து தான் வந்து நம்ம எயிட் கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணால் தான் முதுமலை காட்டுக்கு போகலாம். நான் வந்து ஜஸ்ட்டு இந்த வீடியோவில் ஊட்டியிலேருந்து கூடலூர் வர வரைக்கும் அந்த எங்களுடைய ரோடு எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வர வழியில் இருந்த இயற்கையான காட்சிகள்லாம் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன்.
ஊட்டி டு கூடலூர், கூடலூர் போகிற ரூட் ரூட்டு ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது. வளைஞ்சி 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 போகணும். அநேகமாக இந்த ஊரில் இருக்கிறவங்கலாம் தொப்பை இல்லாமல் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன் சொல்லுங்க? ஏன்னா மலையில் ஏறி இறங்கி ஏறி இறங்கி இருப்பாங்கள்ல, தட்ஸ் கொஞ்சம் ஃபிட்டாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கூடலூர் கிராமத்தில் இருக்கிற கூடலூர் இந்த மாதிரி ம ஹில் ஸ்டேஷனில் இருக்கிறவங்க எப்படியா இருந்தாலும் ஏறி இறங்கி எல்லாம் ஹைக்கிங்லாம் பண்ணியிருப்பாங்கல்ல. ஆமாப்பா, பெரிய ஊருப்பா இது. பாருங்களேன், இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இதுவும் ஊட்டி மாதிரி தான் இருக்குது. நம்ம கீழே பார்த்தோம்ல புல்.
அதான் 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 நீ சொன்ன மாதிரி நம்ம வீட்டில் இருந்தால் கூடலூர் கூடலூர் ஹோட்டல் போகணும்னா நான் இந்த ஹில்ஸ் வந்து பார்க்கலாம்.
ம் ம் அதான் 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 உடுப்பி எல்லாமே இப்போ நல்ல பெரிய ஊர் போல இருக்கு கூடலூர். இது டேபிள் போட்டுருக்காங்க. கொஞ்சம் மெடிசன் ஷாப் எல்லாமே இருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த வீடியோவில் ஊட்டியிலேருந்து கூடலூர் வந்த ரோடு ட்ரிப்பில் எங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸு, அதுக்கப்புறம் ரோடில் வந்து நமக்கு வந்து பார்த்த சைட் சீனு, இதெல்லாம் வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Okay, bye friends, thanks for வாட்சிங்.